Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி அமாவாசையில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. என் செல்லமே, வாழ்க்கையில் உண்மைக்கும் கற்பனைக்கும் அதிக வித்தியாசம் நிறையவே இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் என்னால் உனக்கு வடிவமைக்கப்பட்டது, அப்படித்தானே? அதனால் ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்று சிந்தித்து உன் மனதை நீயே ரணப்படுத்திக் கொண்டுள்ளாய். அப்படி நினைக்க வேண்டாம். எல்லாம் நல்லதற்கு என்று மட்டும் நினைத்துக்கொள். அவமானம் அவமானம் நிகழ்கின்றது என்று வருத்தப்படாதே. எல்லாம் ஒரு பாடம்தான். மற்றவர்களை திருத்துவதில்லை அல்லது மற்றவர்களை திருத்துவதில் தப்பில்லை. முதலில் நாம் அந்த விஷயத்தில் திருந்த வேண்டும். அதன் பிறகு மற்றவர்களை திருத்த வேண்டும். புரிகிறதா நான் சொல்வது? ஆகவே ஒன்று மட்டும் நல்லா தெரிந்து கொள். சீக்கிரமாக உனக்கான காலம் பொற்காலமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது என் செல்லமே. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் துவாரகமாயின் தாயும் இந்த சாயப்பாவுமாகிய நான் உனக்காகவே இருக்கின்றேன். நிச்சயமாக என் அருள் வாக்கையும் ஆசீர்வாதத்தையும் நீயும் உன் குடும்பமும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் நிம்மதி என்னவென்று நினைக்கும் அளவிற்கு இந்த கர்மா உன்னை தள்ளி அவதிக்குள்ளாக்கிவிட்டது. அதனால் எதை பற்றி பேசினாலும் எந்த திசை திரும்பினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தாக்குவதாக உணர்கின்றாய். இது உண்மைதான். கர்மாவின் விளையாட்டில் இதுவும் ஒன்று. நான் ஒன்று சொல்லட்டுமா? நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பதைப் போல நமக்கு வருகின்ற துன்பங்களில் இருந்து அதில் இருந்துதான் இன்பம் பிறக்கின்றது. துன்பங்களில் இருந்துதான் இன்பம் பிறக்கின்றது. நான் சொல்வது சரிதானே? நம்முடைய கர்மாவை நாம் மட்டும்தான் அனுபவித்தே கழிக்க முடியும். நமக்காக மற்றவர்கள் நம்முடைய கர்மாவை அனுபவிக்க முடியாது. ஆனால் மற்றவர்களால் நம் கர்மா கழியும். உதாரணத்திற்காக நான் ஒன்று சொல்கிறேன், கேள். நம்மை ஒருவர் அசிங்கப்படுத்துகிறார் என்றால், நம்மை ஒருவர் அவமானப்படுத்துகிறார் என்றால், நம்மை ஒருவர் கெடுக்க நினைக்கிறார்கள் அல்லது நம்மை வீழ்த்த நினைக்கிறார்கள், அல்லை நம்மை யாராவது ஒருவர் தாக்க நினைக்கிறார்கள் என்றால் நம்முடைய கர்மாவை அவர்கள் கழிக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். நான் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா?
அதாவது நமது கர்மாவை அவர்கள் பெற்றுக்கொண்டு நமக்கு மோட்சம் அளிக்கிறார்கள். அதேதான் உனக்கும். நீ ஒருவரை அவமானப்படுத்துவதும் போதும் கஷ்டப்படுத்தும் போதும் அவர்களுடைய கர்மாவை நீ பெற்றுக்கொண்டு கர்மாவை நீ அதிகப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆகவே முடிந்தவரை நன்மைகளை மட்டும் செய். நன்மைகள் செய்யாவிட்டால் தீமைகள் செய்வதை முற்றிலும் கைவிடு. முடிந்தவரை நல்லதை செய் என்றுதான் நான் உன்னிடம் கூறுகிறேன். நல்லதை செய், நல்லதையே பேசு, நல்லதையே செய். நம்மை சுற்றி நல்ல விதமான சக்தியை உணரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய் என்று உன் சாயப்பா உன்னிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பிறகு உன் நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். இந்த மாதிரியான வாழ்க்கையில் நீ பழகிக்கொண்டால் சந்தோஷமாக அமையும். வாழ்க்கையில் நிம்மதி என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் பிரச்சனைகளையும் பிரச்சனைக்கு உரியவர்களையும் தூரத்தில், அதாவது வெகு தூரத்தில் வைத்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன். தேவையில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் கோபத்தை காண்பிப்பது அதைவிட மிகப்பெரிய தவறு வேறு ஒன்றுமில்லை. நாம் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது வேறு எங்கும் செல்லும் இடத்திலோ நம்மை ஒருவர் தாக்கும்போது அது பேச்சால் அல்லது வேறு ஏதாவது ஒன்றில் நம்மை அவர்கள் கஷ்டப்படுத்தும் போது அந்த கோபத்தையும் வெறுப்பையும் நம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளிடமோ அல்லது நம்மை நம்பி வந்திருப்பவர்களிடமோ அல்லது நம் குடும்பத்தாரிடமோ நமது குழந்தைகளிடமோ அதை காண்பிக்கக்கூடாது. அலுவலகத்திலோ அல்லது நீ வேலை செய்யும் இடத்திலோ பல பிரச்சனைகள் இருக்கலாம். உன்னுடைய அதிகாரி உன்னை திட்டியிருக்கலாம், அல்லது உன் கூட வேலை பார்க்கும் சகா ஊழியர்களும் உன்னை ஏதாவது ஒன்று பேசியிருக்கலாம், அல்லது நீ நினைத்திருக்கும் வேலை அன்று தடைபட்டிருக்கலாம். அதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அங்கே அந்த கோபத்தை உன்னால் வெளிப்படுத்த முடியாமல் அந்த கோபத்தை நீ உன் வீட்டாரிடமோ அல்லது உன் உறவை உறவினர்களிடமோ காட்ட வேண்டாம். அந்த கோபத்தை நீ வாசலில் நீ செருப்பை கழட்டி வைத்து உள்ளே வருவது போல் அந்த கோபத்தை எல்லாம் வாசலிலேயே வைத்துவிட்டு வந்துவிடு. உள்ளே கோபத்தை வெளியில் விட்டுவிட்டு நீ உள்ளே வரும்போது நிம்மதியுடன் மன அமைதியுடன் வந்தால் உன் குடும்பம் அன்று அமைதியாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாமே தவிர வேறு எதற்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாம். ஆகவே நீ நீயாகவே வாழ்க்கை வாழ ஆசைப்படு.
வாழ்க்கையே சிறந்த ஆசானாக உன்னை வழி நடத்தும். உன்னை முந்திச் செல்பவர்களை கண்டு கண்கலங்காதே. உனக்கான வெற்றியை உன்னால் மட்டுமே நிரப்ப முடியும். இந்த உலகத்தில் தூற்றுபவர்கள் இருந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதை எல்லாம் கண்டுகொள்ளாமல் உன்னுடைய லட்சியத்தை அடைய முடியாது. அதையெல்லாம் கண்டுகொண்டால் உன் லட்சியத்தை அடைய முடியாது. ஆகவே உன் கடமையை நீ செய்து கொண்டே செல். உன் மனம் என்பது எப்போதும் கனத்த அமைதியுடன் இருக்கின்றது. சில நிகழ்வுகளின் வெளிப்பாடுதான் உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயிருக்கின்றாய். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை நிம்மதியாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனம் என்பது சுத்தமான ஒரு கோவிலைப் போல வைத்து கொள்ள வேண்டும். அது உன் சாயப்பா இருக்கும் இடமாக வைத்துக்கொள். அதில் குப்பை என்னும் கவலை, விரக்தி, துக்கம், பேராசை இவையெல்லாம் போட்டு அதை மாசுபடுத்தக்கூடாது என்றுதான் நான் சொல்கிறேன். பிறரை பற்றி பேசுவது, நினைப்பது முற்றிலும் தவிர்த்துவிட்டு தன்னை பற்றியே சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி முன்னேற வேண்டும், நாம் எப்படி வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்பது பற்றி மட்டும் சிந்தி யோசனை செய். நிச்சயம் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையும், நிச்சயமாக நினைத்தபடி இருக்கும். அதை சரி அவற்றையெல்லாம் சரி செய்யத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனம் சரியில்லை என்றால் என் மனம் என் முன் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் என்னை மனதார நினைத்து வணங்கு, அல்லது மனதார என் நாமத்தை சொல், ஓம் சாய்ராம் என்று. என்னிடம் கவலைகளை கொட்டிவிடு, நான் தீர்த்து வைக்கின்றேன். விரைவில் அனைத்தும் மாறி உனக்கானது நாளை பொழுது நல்ல பொழுதாகத்தான் முடியும். ஏனென்றால் நாளை ஆடி அமாவாசை அன்று உனது கவலைகளை எல்லாம் உன் சாயப்பா போக்கி விடுவேன். நாளைய பொழுது நல்ல பொழுதாகத்தான் விடியும். உனக்கு வெற்றி என்னும் பெரிய பொக்கிஷமாக நாளைய பொழுது உனக்கு விடியும். ஆம் செல்லமே, நான் நிச்சயமாக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருந்து உன் காரியங்களை மட்டும் செய்ய தயாராக இரு. கடமை என்பது நீ நினைத்த காரியம், நீ எதை மனதார நினைத்து எதற்காக மனதார வேண்டினாயோ நிச்சயமாக அது எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். நடக்கக்கூடிய அறிகுறிகள் உனக்கு தெரியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.